இத்துணை கவிநயமும் கவின்திருவும் செறிந்த அழகு காட்சியில் என் உள்ளம் சொக்கிக் கிடக்கவே வான்வீட்டின் சொல்லொணா இன்பத்தின் சுவையை ஒருவாறு முன்னறிந்து கொண்டேன். துறவற வாழ்வின் உண்மையான சித்திரம் அப்பொழுது என் கண்முன் தோன்றி நின்றது. அவ்வாழ்வின் கட்டுப்பாடுகளையும் நாள்தோறும் மறைவாகச் செய்யும் பரித்தியாகங்களையும் கற்பனையில் கண்டேன். மனிதன் தன்னலப்பித்துக் கொண்டு தன் அழைத்தலின் மேன்மை என்ற குறிக்கோளை எளிதில் மறந்துவிடும் சூழ்நிலைகளை அன்று கண்டுபிடித்தேன். எத்தனையோ எண்ணங்கள் என் மனதில் பொங்கி எழுந்தன. பிற்காலத்தில் இன்னல்களின் நாட்கள் வரும் பொழுது கார்மேல் மடத்தில் நான் அடைப்பட்டு வானவெளியின் ஒரு சிறு பகுதியை மட்டும் தலைக்கு மேல் காண வாய்ப்பு பெறும் நாட்களில் இந்த நாளை நினைவு கூர்ந்து மனதிடம் பெறுவேன். கடவுளின் மாட்சியையும் மேன்மையையும் எண்ணி என் இன்னல்களை பொருட்படுத்த மாட்டேன். ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு அவர் தயாரித்து வைத்திருக்கும் நன்மைகள் எத்தகையனவென்பதை முன்னறிவு பெற்ற நான் என் உள்ளத்தை முழுமையும் அவருக்கு மட்டும் கொடுப்பேன். நிலையற்ற சிறு பற்றுதல்களால் கட்டுண்டு கிடக்க மாட்டேன் என்று தீர்மானம் செய்தேன். கடவுளின் கைவேலைகளை கண்டு மகிழ்ந்த நான் அவரால் படைக்கப்பட்ட மனிதனின் கைத்திறனைக் கண்டு வியப்புறத் தொடங்கினேன். இத்தாலி நாட்டில் நாங்கள் முதன் முதல் கண்ட நகரம் மிலான். வெண் சலவை கற்களால் அமைந்த மேற்றாசன கோயிலும் அதனுள் விளங்கும் பளபளப்பான சுரூபங்களும் எங்கள் கவனத்தை கவரவே செய்தன. நாங்கள் அவற்றை கூர்ந்து ஆராய்ந்தோம். பின்பு நாங்கள் கோவில் கோபுரத்தில் ஏறிச் செல்லத் தொடங்கினோம். சிறிது தொலைவு சென்றதுமே சிலருக்கு மனத்தளர்வு ஏற்படவே செலினும் நானும் இன்னும் சிறிது அஞ்சா நெஞ்சமுடையவர்களின் கூட்டத்தில் சேர்ந்து உச்சி வரையிலும் ஏறினோம். மிலான் நகரம் முழுவதும் அங்கிருந்து கண்டோம். நகர மக்கள் சிற்றெரும்புகளைப் போல எங்களுக்கு தோன்றினர். அந்த கோபுரத்தினின்று இறங்கிய பின்னர் ஒரு மாதம் முழுவதும் குதிரை வண்டிகளில் பயணம் செய்தோம். அன்றையிலிருந்து இத்தகைய மந்தமான பயணங்களின் மேல் எனக்கு பற்று ஏற்படவில்லை. கேம்போ சாண்டோ என்னும் பெயர் கொண்ட கல்லறை தோட்டத்தின் காட்சிகளைக் கண்டு மெய்மறந்து நின்றோம். சலவை கல்லில் ஆழமாக செதுக்கப்பட்ட வனப்பு வாய்ந்த சுரூபங்கள் தோட்டம் முழுமையும் நிரம்பியிருக்கின்றன. சிற்பியின் கைத்திறன் அவ்வுருவங்களுக்கு உயிரையே அளித்துவிட்டது போல தோன்றும்.
இந்த கலைச்செல்வங்கள் கவனிப்பாரற்று அங்கும் இங்குமாக சிதறிக் கிடப்பதே அவற்றிற்கு ஒரு தனி அழகையும் வனப்பையும் தருகிறதென்று சொல்ல வேண்டும். ஒரு கிறிஸ்தவ உள்ளத்தின் அமைதி வாய்ந்த துயர உணர்ச்சி எவ்வளவு தெளிவாக அந்த சுரூபங்களின் முகங்களில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறதெனில் அவற்றை அணுகி ஆறுதல் கூற வேண்டுமென்ற உணர்ச்சியே ஏற்பட்டு விடுகின்றது. ஒரு பக்கத்தில் ஒரு குழந்தை தன் தந்தையின் கல்லறை மீது மலர் தூவுவதை சித்தரிக்கின்றன. அந்த குழந்தையின் விரல்களினின்று மலரிதழ்கள் கீழே விழுவது போல் தோன்றும். இந்த காட்சியைக் கண்டால் அது ஒரு கற்சிலை என்பதை மறந்து விடுவோம். வேறொரு பக்கத்தில் ஒரு கைம்பெண்ணின் மெல்லிய முக்காடும் ஓர் இளநங்கையின் கூந்தலில் கட்டப்பட்டிருக்கும் நாடாவும் காற்றில் மிதப்பது போல தோன்றும். எங்கள் வியப்பை எத்தகைய சொற்களால் வெளியிடுவதென்று தெரியாமல் திகைத்தோம். நாங்கள் சென்றவிடமெல்லாம் எங்களுடன் வந்த முதியவரான எங்களைப் போன்ற ஒரு பிரெஞ்சுக்காரருக்கு இந்த காட்சிகள் அவ்வளவு சுவையாக தோன்றவில்லை. இந்த பிரெஞ்சுக்காரர்கள் எப்பொழுதுமே உணர்ச்சி பித்தர்கள்தாம் என்று அவர் வியப்புடன் சொன்னார். அந்த மனிதன் இந்த பயணம் புறப்படாமல் வீட்டிலேயே தங்கியிருந்திருக்க கூடாதா என்று நினைத்து கொண்டேன். அந்த காட்சிகளின் இன்பத்தை துய்க்க இயலாதவராய் அவர் ஓயாது முணங்கிக் கொண்டே இருந்தார். எந்த நகரமும் எந்த நகர மக்களும் எந்த உணவு விடுதியும் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. அந்த மனிதனின் மனப்பான்மைக்கு நேர்மாறான இயல்புடைய அப்பா எத்தகைய சூழ்நிலையிலும் ஒரு அமைதியை இழக்காமல் அவரை மகிழ்விக்க முயன்றார். வண்டியிலும் பிற இடங்களிலும் தம் இடத்தையே அவருக்கு கொடுத்து தமக்கே இயல்பான கனிவு காட்டி ஆதரித்து எந்த பொருளிலும் ஒரு நன்மையை காணுமாறு தூண்டினார். அம்முயற்சிகள் யாதொன்றையும் பலன் தரவில்லை. எந்த பொருளும் அவருக்கு திருப்தி அளிக்க முடியவில்லை. அந்த பயணத்தில் நாங்கள் எத்தனை வகைப்பட்ட மனிதர்களை கண்டோம். உலகத்தை விட்டு பிரிய போகும் நேரத்தில் உலகத்தை பற்றிய ஆராய்ச்சி எவ்வளவு கவர்ச்சியாக தோன்றும். வெனிஸ் நகர காட்சி முன்னைய காட்சிகளினின்று முற்றிலும் மாறுபட்டிருந்தது. ஒரு பெரிய நகரத்தின் சந்தடி எதுவும் அங்கு இல்லை. படகோட்டியின் கூக்குரலும் படகுத்தண்டு தண்ணீரை அசைக்கும் இனிய ஓசையுமே அந்நகரத்தின் அமைதியை கலைக்கின்றது. உண்மையாகவே அந்த நகரம் மிக வனப்பு வாய்ந்ததாய் இருப்பது போல சோகம் நிரம்பியதாகவும் காட்சியளிக்கிறது.